அன்புள்ளம் கொண்ட மகர ராசி அன்பர்களே, மகர ராசின்றது காலபுருஷத்துல பத்தாவது வீடு. இந்த ராசிக்கு அதிபதி சனி பகவான். பொதுவாக இப்போ இந்த மகர ராசியில அவங்க எல்லா கிரகமும் இருந்தது. ஆனால் இந்த பிப்ரவரி மாதம் எல்லா கிரகமும் வந்து கும்பத்துக்கு போயிடுறது. இது வந்து அஞ்சு கிரகம் உங்களுக்கு ரெண்டாவது வீடம். ரெண்டாவது வீடுங்கிறது நமக்கு குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், பணபரம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்படி சொல்லக்கூடிய இந்த இரண்டாவது வீடு, எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் ரெண்டாவது வீட்டையும் கனெக்ட் பண்ணி எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு எல்லாமே புரியும். இப்போ தொழில்னு எடுத்தோம்னா பத்தாம் இடம், ஆனால் அது மூலமாக வருமானத்தை பார்க்கணும்னா ரெண்டாம் இடத்துக்கு வரணும். ஸோ பத்து ரெண்டையும் சேர்ந்து பார்க்கும்போது தான் அதனுடைய பலன்கள் தெரியும். அது மாதிரி ஒரு ஒரு விஷயத்துக்குமே அது இன்னொன்று அலையடாக பார்க்கும்போது தான் உங்களுக்கு முழுமையான ரிசல்ட் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து மகர ராசிக்கு வந்து ரெண்டாவது வீட்டில் அஞ்சு கிரகங்கள் இந்த மாதம் இருக்க போகிறது. உங்களுக்கு மூணாவது வீட்டில் சனி பகவான் இருக்காரு, உங்களுக்கு ஆறாவது வீட்டில் குரு பகவான் வக்ரமா இருக்காரு, உங்களுக்கு எட்டாவது வீட்டில் கேது இருக்கு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த கிரக சூழ்நிலைகள் உங்க வாழ்க்கையில இந்த பிப்ரவரி மாசத்துல எந்த மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தும் தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். பொதுவாக வந்து உங்களுக்கு ரெண்டாம் வீடுன்றது நான் முன்னால சொன்ன மாதிரி பணபரம், நமக்கு வந்து குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், இதுல வந்து அஞ்சு கிரகங்கள் இருக்கு. அதனால வந்து பண விஷயங்கள்ல பெரிய கவனம் நீங்க செலுத்த வேண்டியதா இருக்கும். குடும்ப பேச்சுக்களுடைய தாக்கம் அதிகமா இருக்கும். அதே நேரத்துல வந்து நீங்க உங்க பேச்சு நல்லா இருக்கும் அப்படின்றது ஒரு விஷயம், பேச்சை கரெக்டா ஹேண்டில் பண்ண முடியணும். இல்லாட்டினா வந்து அதுவே உங்களுக்கு பிரச்சனையாகவும் இருக்கும். பலமும் பலவீனமுமா இருக்கக்கூடியதே பேச்சா இருக்கும். ஸோ அதனால இந்த மாசத்தை பொறுத்தளவுல நீங்க பேசுறதுக்கு முன்னால ஒரு தடவை ஒண்ணுக்கு ரெண்டு தடவை யோசிச்சுட்டு பேசுறது நல்லது. ஏன்னா ரெண்டாவது வீட்டுல இந்த கிரகங்கள்ல ராகுவும் சேர்ந்து இருக்கிறது வந்து உங்களுக்கு அந்த மாதிரி அவசரப்பட்டு ஏதாச்சும் நம்ம சொல்லிடுவோம், அது வந்து நம்ம அது ஏன் சொன்னோம் அப்படின்றது மாதிரி பிரச்சனைகள் வரலாம். ஸோ அதை வந்து நீங்க பார்த்துக்கணும். உங்களுக்கு மூணாவது வீட்டுல சனி பகவான், மூணாவது வீட்டுல சனி நல்லதே செய்வார். அது குரு பகவானோட வீடு. அந்த குரு பகவான் வந்து உங்க ராசிக்கு ஆறாவது வீட்டுல இருக்காரு. தடைகளை ஏற்படுத்தக்கூடிய, இல்ல உடல்நிலை கோளாறுகளை ஏற்படுத்தக்கூடிய, அப்படின்னா கடன் அது மாதிரியான சம்ம அது மாதிரியான விஷயங்களை குறிக்கக்கூடிய ஆறாவது வீட்டுல குரு பகவான் இருக்காரு. அது மாதிரி உங்களுக்கு எட்டாவது வீட்டுல கேது இருக்கு. ஸோ அதனால இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு வந்து எந்த விதமான பாதிப்புகளை ஏற்படுத்துனா, மூ மூணாவது வீட்டுல சனி பகவான் இருக்காது. ஆனா வந்து மெதுவா உங்க ஸ்லோவாகும், உங்களுடைய காரியங்கள் எல்லாமே நீங்க நினைச்ச பிளான் எல்லாமே ஸ்லோவாகும். ஆனா கண்டிப்பா உறுதியான ஒரு முன்னேற்றங்களா இருக்கும். டிலே ஆனாலும் உறுதியா இருக்கும். அது மாதிரி கடன், உடல்நிலை கோளாறுகள் அந்த மாதிரியான விஷயங்களை வந்து நீங்க இன்னொரு தரம் யோசிச்சு நீங்க பண்ணணும். ஹெல்த்தில் வந்து கொஞ்சம் டிசிப்ளினா இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஜா வேலையும் குறிக்கும், ஆரம்பன்றது வேலையும் குறிக்கும். அதனால வந்து வேலை சம்பந்தமான அழுத்தங்கள் உங்களுக்கு வந்து இருக்கலாம். சிம்மத்துல வந்து கேது இருக்கிறது வந்து ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட் ஆஃப் மைண்டு தரும். ஒரு திடீர்னு ஒரு முடிவெடுத்து போகக்கூடிய பல விதமான விஷயங்களை வரும்.
இது எப்படா என்னடா ஒன்று இது மாதிரி ஒன்றுமே நிலையாகவே இல்லையே, நம்ம எப்போதான் நிலையாக போகிறோம், இந்த அன்சர்டனிட்டின்னு சொல்லுவோம். அது மாதிரி நிலை இல்லாத வாழ்க்கையை வந்து நம்ம நினச்சி குழப்பறதுக்கு குழம்புறதுக்கு இல்லை பயப்படுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. ஸ்பிரிச்சுவாலிட்டியில் வந்து இன்ட்ரெஸ்ட் வரும் இந்த மாதத்தில். மகர ராசிக்கு வந்து வேலையை பொறுத்தவரை வேலை பார்க்குறவங்களுக்கு சேலரி ரிலேட்டடாக வந்து டிஸ்கஷன்ஸ் ஏற்படலாம். இன்க்ரிமெண்ட்டு கிடைக்கணும், அவங்களுக்கு இன்னும் கூட காசு கிடைக்கின்ற டாக்கு, பேச்சுவார்த்தைகள் நடக்கலாம். ஃபைனான்ஸு அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிறவங்க, அக்கௌண்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். ஆனால் வந்து என்னென்னா ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். உங்கள் கூட வேலை பார்க்குறவங்களோட பொறாமைகள் இருக்கும். பேசுகிற வார்த்தைகள் வந்து பிரச்சனையாயிடலாம். அதனால வந்து கொஞ்சம் வந்து மௌனத்தை கடைபிடிக்கணும், அதீதமாக பேச வேண்டாம். அதுதான் உங்களுக்கு பாதுகாப்பானதாக இருக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு, ஃபேமிலி பேஸ்டு பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஃபினான்ஸு, ஃபுட்டு, ரீட்டைல்ஸ், கோல்டு ரிலேட்டடாக பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து நல்லா இருக்கும். லாங் டேர்ம் கிளையண்ட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் வேற உங்க உங்க ஜென்மத்திலேருந்து உங்க ஜென்மத்துல ஒரு உச்சம் இல்லையா, உங்களுடைய மகர ராசியில உச்சம், அவர் வந்து ரெண்டாவது வீட்டுக்கு வர்றார். அது மாதிரி வந்து இப்போ குடும்பத்துல கொஞ்சம் கான்ஃப்ளிக்ஸ், ஒரு பேச்சுவார்த்தை தகராறுகள் ஏற்படலாம். பணம் சம்பந்தப்பட்ட ஆர்குமெண்ட்ஸ் ஏற்படலாம் பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம். அதனால வந்து கோபத்தையும் பேச கோப கோபப்பட்டு பேசுறதையும் குறைச்சிக்கணும் அப்படின்றத பார்த்துக்கணும். பணம் இப்போ சம்பந்தமான இன்கம் வந்து உங்களுக்கு ஸ்டெடியாக இருக்கும். சேவிங்ஸில் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க, செலவை காட்டிலும். நீங்கள் வந்து பழைய பாக்கிகள் வந்து வசூலாகும், ஏற்கனவே உங்களுக்கு வர வேண்டிய பணங்கள் வசூலாகும். அது மாதிரி வந்து கடன் ப்ரெஷர் இருக்கும். கடன் ஏற்கனவே வாங்கியிருந்தோம் இல்லையா, அது வந்து நம்ம கட்டி ஆகணுமே, இல்லை அதுக்கு வட்டி கொடுக்கணும், இந்த மாதிரி ஏதாவது லோன் சம்மந்தப்பட்ட ப்ரெஷர் இருக்கும். மருத்துவ செலவினங்கள் ஏதாச்சும் வரலாம். அது மாதிரி வந்து சட்டம் வழக்கு, வம்பு வழக்கு, அது மாதிரி அது சம்பந்தமான விஷயங்களுக்கு நீங்கள் பே பண்ண வேண்டி வரலாம். இதெல்லாம் இந்த மாதத்துல இருக்கும். புதுசாக கடன் வாங்குறத அவாய்ட் பண்ணுங்க. இப்போ சேவிங்ஸை வந்து உங்களை டெபாசிட் பண்ணி வச்சிருக்கீங்க, இல்லை சேவிங்ஸில் இருக்குன்னா அதை வந்து க்ளோஸ் பண்ணி எடுக்க வேண்டாம். அது மாதிரி வந்து சமாளித்து கொஞ்சம் சமாளித்து ஓட்டி பாருங்க, எல்லாமே சரியாக வந்துடும். அது மாதிரி எதுவும் ரிஸ்க்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். பொதுவாக வீட்டை பொறுத்தளவில் நீங்கள் பொறுமையாக இல்லாட்டினா தேவையில்லாத வாக்குவாதங்கள் உங்களுக்கு பிரச்சனையை கொண்டு வந்து கொடுக்கும். அதனால் குடும்பத்தை பொறுத்தவரை அது என்ன சொல்றது, மௌனம் அதிகமாக இது பண்ணுங்க, பொறுமையை இழந்துட வேண்டாம். பொதுவாக வந்து என்னென்னா உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பல்லு இல்லை தொண்டை வலி வரலாம்.
டைஜஷன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். முழங்கால் மூட்டு வலி பிரச்சனைகள் இது வரலாம். இதெல்லாம் இந்த மாசத்துல வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வந்து சுடுதண்ணியில ஒத்தடம் கொடுக்கறது, இல்லை சுடுதண்ணியில குளிக்கிறது, அது மாதிரி வந்து கால்சியம் சம்மந்தப்பட்டது குறைவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்கு. ஆனால் கால்சியம் சம்மந்தப்பட்டது சாப்பிட்றது, அது மாதிரி சீக்கிரமாக தூங்கிடுறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல உடல்நிலையை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். பொதுவாக சனிக்கிழமை அன்னைக்கு சனி பகவானை வணங்குறது, கருப்பு எள் இருக்குல்ல தானம் கொடுக்கறது, வியாழக்கிழமை அன்னைக்கு குரு பகவானை வழிபடுறது, இதெல்லாம் வந்து இந்த மாசத்துல உங்களுக்கு நல்ல பலன்களை கொண்டு வந்து கொடுக்கும். டெய்லி ஓம் நம சிவாயா அப்படின்னு சொல்லி பதினெட்டு முறை சொல்றது மிக மிக நல்ல பலன் கொண்டு கொடுக்கும். இந்த மாசத்தை பொறுத்தவரை நீல கலர் இல்லாட்டினா சாம்பல் கலர் உங்களுக்கு நல்லா இருக்கும். கடுமையான வார்த்தைகள் தவிர்த்துருங்க. மற்றபடி இந்த இந்த மாதம் பிப்ரவரி மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு மிக நல்லாவே இருக்கும் அப்படின்றத நம்ம புரிஞ்சிக்க முடியுது. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நம்ம இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.